நம் அனைவர்களுக்கும் இறைவனிடமிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நமக்கு இருக்க வேண்டும். இறைவனிடமிருந்து சாந்தியும் சமாதானமும் இன்றி இந்த மனிதர்கள் வந்து எங்கேயும் முதல்ல வாழ முடியாது. இன்னைக்கு கடவுள் நம்பிக்கை உடையவர்கள், கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை கூட இன்னைக்கு விஞ்ஞானம் அடிப்படையில் விஞ்ஞானத்தை கொண்டு நாம் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் கடவுள் என்ற ஒரு கோட்பாடு, கடவுள் என்ற நிலை என்பது பொய் அப்படின்றும் அது ஒரு தவறானது அப்படின்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் எதை பற்றி அவர்களுக்கு தெரியவில்லையோ, அறிவில்லையோ, எதை கொண்டு தெரிந்து கொள்ள முடியலையோ அந்த நிலைக்குத்தான் கடவுள் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. உண்மையும் அதுதான். கடந்த காலங்களில் ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ நம்ம எதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோமோ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக இருந்திருக்காது. அந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மனிதர்களும் கடவுள் இல்லை என்ற கோட்பாட்டில் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அன்றைக்கு அவர்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வை கொண்டு அவர் இணைஞ்சிருப்பாங்க, இல்லை என்று சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கும் அதே போன்று தான் நம்மளுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட வயது அதிகபட்சமான வயது தொண்ணூறு வயது வரைக்கும் நம்ம வாழணும். சிந்தனை எது வரைக்கும் இருக்கணும்? ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு சிந்தனை பிறக்கும். எப்போ சிந்தனை பிறக்கும்? ஒரு முப்பத்தஞ்சு வயது இல்லை ஒரு இருபத்தெட்டு வயது, அதன் அடிப்படையில் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு சிந்தனை கண்டிப்பாக பிறக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த சிந்தனை பிறக்க ஆரம்பித்த பிறகு தான் இந்த மனிதன் சில விஷயங்களை அவன் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். சில விஷயங்களை வந்து அவன் பார்க்குறான். பார்க்கும்போது அவனுக்கு சிந்தனைக்கு அறிவுக்கு எதை எட்டுதோ அதை எடுத்துக்கொண்டு எதை அறிவுக்கு எட்டலையோ அதை வந்து அவர்கள் வந்து விட்டு விடுகிறார்கள். அதே போன்றுதான் இன்னைக்கு வந்து உலகம் படைக்கப்பட்டதை பற்றி பேசப்படுகிறது விஞ்ஞானத்தின் அடிப்படையிலே, ஆராய்ச்சியின் அடிப்படையிலே. அது பதிமூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்று, பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்று ஒரு கணக்குகளை அது போடப்பட்டிருக்கு. இன்னைக்கு அறிவியலுக்கு விஞ்ஞானத்துக்கு உட்பட்டது அப்படின்னா, ஒரு மனிதன் எதை புழங்கினாலும், எது பொருளாக இருந்துச்சோ, அதை மட்டும்தான். அது வந்து இப்போ ஒரு ஐம்பது வருஷம் இருந்து அழிஞ்சு போகுது, நூறு வருஷம் கழிஞ்சு அழிஞ்சு போகுது அப்படிங்கிற பொருளை தான் இந்த மனிதர்கள் ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி இது ஒரு ஆயிரம் வருஷம் ஆச்சு, இந்த பில்டிங் கட்டி ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, இந்த கட்டடம் கட்டி இந்த கோயிலை கட்டி ஒரு ஐநூறு வருஷம் ஆச்சுன்னு ஒரு ஒரு மதிப்பீடு செய்ய முடியும். ஏன்னா பொருளாக இருந்து அது அழியக்கூடிய பொருளாக இருந்தால். இப்போ சூரியனையோ சந்திரனையோ கடலையோ என்ன நட்சத்திரங்களையோ இந்த பூமியையோ இல்லை பூமியை ஒட்டிய மலைகளையோ நம்ம என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு அளவுகோலுகளையும் கொண்டு வந்து நம்ம வந்து என்ன செய்ய முடியாது. ஓ மண் இது போன்றதெல்லாம் ஆராய்ச்சிக்கு நம்ம கொண்டு வர முடியாது. கடல் தண்ணி எடுத்து இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துச்சு, மழை நீரை கூட எப்போ வந்துச்சு, எப்போ பொழிஞ்சிச்சு, எவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், அது ஒரு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கடல் நீரெல்லாம் வந்து எப்போ போ தோண்டிச்சு என்றெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இயற்கை என்பது பெரிய ஒரு விஷயமாக, பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலையாக இருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த உலகம் படைக்கப்பட்டது என்பது எப்படி அப்படின்னா ஒரு Big Bang அப்படின்னா ஒரு பெரு வெடிப்பு மூலியமாக படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ உதாரணமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வேதமோ நம்முடைய ஞானமோ இல்லை கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய அமானுஷமாக நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த விஞ்ஞானம்னு சொல்லக்கூடியதை மறுக்கும். பார்த்துங்க, அமானுஷமாக எல்லாத்துக்கும் நடக்கிறது இல்லை. யார் வந்து ஒரு நம்பிக்கையோட உறுதியோட இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அமானுஷமாக நடக்குது. அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மருத்துவத்திலே பாருங்களேன், மருத்துவம் செய்து வெற்றி பெற முடியாது, மருத்துவம் தோல்வியடைகிற நேரத்தில் மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லுவாங்க. எப்படியோ அது ஜெயிச்சு விட்டது, அப்படி எப்படியோ ஏதோ ஒரு வகையில் இவர் வந்து முடியாது, ஆனால் இவர் உயிர் பிழைக்க முடியாது, ஆனால் உயிர் பிழைச்சிட்டாரு, அதுக்கு வந்து மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில மனிதர்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில அற்புதங்கள் நடக்கப்படும் போது, சில அமானுஷமாக நடக்கும்போது இதை வந்து அறிவியலுக்கு எட்டாத நிலையிலே இதை பொய் என்று கூறக்கூடிய நிலையிலே நம்ம பார்க்க முடியும். இப்போ ஒரு பெரு வெடிப்பின் மூலியமாக ஒன்று உருவாயிருக்கு அப்படின்னா இந்த இயற்கை என்ன செய்யும் அப்படின்னா, அதே போன்றுதான் இன்றும் மனிதர்களும் உருவாக வேண்டும், மரம் செடிகளும் உருவாக வேண்டும். இதுதான் நேச்சர். நேச்சர் அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம், இந்த இயற்கை தான் அது கொண்டு வருது அப்படின்னு சொன்னால் அது மீண்டும் மீண்டும் அதே மாதிரி தான் இருக்கணும். எப்படின்னு சொன்னால், முதல்ல எப்படி குழந்தை பிறக்குது, எப்படி வந்து கால்நடைகள் எப்படி குட்டி போடுது, மனிதன் எப்படி குழந்தையாக பிறக்கிறான், இந்த செடி கொடிகள் எப்படி வந்து விதையாக எப்படி வருதோ அதே போன்று தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இது எப்படி இருக்கணும், இவர்கள் சொல்ற பெருவெடிப்பினால் உருவாகிவிட்டது சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் நீர் என்று அது தனித்தனியாக இயங்க ஆரம்பிச்சு விட்டது என்று சொன்னால் அதை இயக்குவது யார்? இப்போ மரம் கூட என்ன செய்யுது அப்படின்னா ஒரு பூமியில இருக்குது. மனிதன் கூட ஏதோ ஒரு வகையில உணவு சாப்பிட்டு ஏதோ பூமியில வந்து ஒரு மனிதன் வந்து என்ன செய்யறான், ஒரு கால் பதிச்சு நடந்துகிட்டு இருக்கான். மழை என்பது என்ன அங்கங்க நாட்டப்பட்டிருக்கு, பூமியை ஒட்டி இருக்குது. பூமியை ஒட்டாமல் இருக்கக்கூடிய இப்போ கடல் பூமியை ஒட்டி இருக்குது, கால்நடைகள் எல்லாமே ஒரு பூமியில ஒட்டி இருக்கு, ஏதோ ஒரு பிடிச்சு நடக்குது அப்படிங்கிற அடிப்படையில நம்ம வந்தாலும் இந்த மலைகள் இருக்கு பார்த்தீங்களா, மலைகள் என்று சொல்லக்கூடிய இன்னும் வந்து இருக்கக்கூடிய அந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் இந்த காற்று இதெல்லாம் எப்படி இயங்க ஆரம்பிக்குது?
உங்களுடைய விஞ்ஞானத்தின் அடிப்படையில் பெரு வெடிப்பாக இருந்தாலும் அது மீண்டும் ஒன்று ஒன்றோடு சேர்ந்து ஒரு ஆணையும் பெண்ணையும் உருவாக்கப்பட்டு அதோடு அதோடைய பலகீனம் அதோடைய பலகீனம் ஆகிவிட்டதா? படைப்பு என்பது பலகீனத்தை சார்ந்ததல்ல. ஒரு படைக்கக்கூடிய விஷயம் இருக்கா இல்லையா, அது பலகீனத்தை சார்ந்ததல்ல. இயற்கை என்பதும் பலகீனத்தை சார்ந்ததல்ல. அப்போ அதையும் கடந்து ஒரு நிலை இருக்குது அப்படின்னா அதை சூரியனையும் சந்திரனும் இயக்கக்கூடிய ஆற்றல். இன்னைக்கு கடல் வந்து உயிரோடு இருக்குது, ஆடிக்கிட்டே இருக்குது பார்த்துங்க. மரம் ஆடிக்கொண்டே இருக்குது, காற்று இயங்கிக் கொண்டே இருக்குது, மனிதன் இயங்கிக் கொண்டே இருக்கிறான். அப்ப இது ஒரு பெரும் வெடிப்பால உருவாக்குமா? கண்டிப்பாக உணர்ந்து பார்க்கணும். ஒரு பெரு வெடிப்பு அப்படிங்கிறது ஒன்றை உருவாக்குறது அல்ல, அழிக்கலாம். இந்த உலகத்தை அழிக்கலாம். ஒரு கம்முன்னு ஒரு சவுண்டு வருது, வெடி வருதுன்னா, மலையிலேருந்து ஒரு வெடி சத்தம் வருது அப்படின்னா அதை அழிக்க முடியுமே தவிர எந்த ஒரு ஒன்றையும் என்ன செய்ய முடியாது, கண்டிப்பாக உருவாக்க முடியாது. இது பாருங்க, அது குணத்தின் அடிப்படையில், அது செயலின் அடிப்படையில், அதோடைய தேவைகளை தேடிக்கூட பறவைகள் முதற்கொண்டு அது அது தன்னுடைய எப்படியெல்லாம் அது வந்து உருவாகுது அப்படின்னா, எப்படி கொஞ்சி பொறிக்கணும், எப்படி அதை பாதுகாக்கணும், எப்படி ஒரு கூடு கட்டணும் அப்படின்னு, அது மீனாக இருக்க இருந்தாலும் சரி, கால்நடைகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்த மனிதன் கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறான் நிறைய. இப்போ பெருவெடிப்பு என்று சொல்லக்கூடிய Big Bang மூலியமாக உருவாச்சு என்று என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானிகள் ஏன்னா சில விஷயங்கள் தெரியல. இப்போ வந்து இப்போ குரானில பைபிளையோ வேதத்திலேயோ ஏதோ ஒன்று படித்து ஒரு அமானுஷமான விஷயங்கள், ஒரு அற்புதமான விஷயங்கள் நடந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் உங்களுடைய ஆராய்ச்சி கேட்டுக்கொள்ள முடியல என்று சொன்னால், இன்றைக்கி ஃபோன் கிடையாது, ஏன்னா கரண்ட் கிடையாது, வாகனங்கள் கிடையாது, இன்னும் எவ்வளவோ பொருள்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக இருந்திருக்காது. அதே அந்த மனிதர்கிட்ட ஒரு ஞானத்தோடு சொல்லியிருந்தா இந்த விஞ்ஞானிகள் கண்டிப்பாக மறுத்திருப்பார்கள். அதே போன்றுதான் ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்க வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த மனிதனை வந்து எப்படி படைக்கணும், மண்ணிலிருந்து படைக்கப்பட்டான் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இவர்கள் இல்லை, அது ஒரு பெரு வெடிப்பினால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் நாளைக்கு மண்ணிலிருந்து கூட சில உயிரினங்களை மனிதன் கண்டுபிடிப்பான். அப்பவுமே என்ன சொல்ல, இப்போ நம்புவாங்க, இப்போ மண்ணிலிருந்து படைக்கப்பட்டு நம்புவாங்க, சிலர் இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் மீண்டும் ஒரு நாளைக்கு கண்டுபிடிக்கப்படும் திருப்பியும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது காலங்காலமாக கடவுள் இல்லை என்று நிராகரித்து வரக்கூடியவங்களுக்கு மீண்டும் அவங்களால் முடியாத விஷயத்துக்கு ஒன்று நடந்து விட்டால் கடவுள் இருக்கிறான் என்ற நம்பிக்கை கூட இருக்கு. அதனால் விஞ்ஞானத்துக்கு கடவுள் அடப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என்னுடைய நம்பிக்கை விஞ்ஞானத்துக்கு ஒத்து வரணும் என்ற அடிப்படை கிடையாது. இப்போ ஒரு கனவு காண்றேன்னு வைங்களேன், அந்த கனவு காணக்கூடிய நேரத்தில் நான் என்ன கனவு கண்டேன் என்றதை யாராலும் இதுவரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதை படம் பிடிக்கவும் கண்டிப்பாக முடியாது. ஒரு கனவு காண்றோம் அப்படின்னா அவர் கனவு காணக்கூடிய நேச்சுரா கனவு காண, ஒரு பாம்பை பார்க்குறாரு, ஒரு கடலை பார்க்குறாரு, ஒரு மலையை பார்க்குறாரு, ஒரு பறவையை பார்க்குறாரு, அழகா சிரிக்கிற குழந்தைய பார்க்குறாரு, இவர் பறந்து போகிற மாதிரி பார்க்குறாரு, இவர் துன்பத்தில் இருக்கிற மாதிரி பார்க்குறாரு, இறந்து போன தாயை பார்க்குறாரு, இறந்து போன தந்தையை பார்க்குறாரு, இறந்து போன மனைவியை பார்க்குறாரு. இந்த கனவுலாம் நேச்சுரா பார்க்குறாரா இல்லையா? இது விஞ்ஞானத்துக்கு அடப்படுமா என்று சொன்னால் இது விஞ்ஞானத்துக்கு அடப்படாது. இது மனிதன் பார்த்த மனிதன் உணர்வுகளாக அந்த கற்பனைகள் அந்த விஷயங்களை வெளிப்படுத்துவானே தவிர உங்களால் ஒரு படம் பிடிக்க முடியாது.
ஒரு பொருளாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இறைவனை பார்க்க முடியும். ஒரு சக்தியை கூட உங்களால் பார்க்க முடியாது. என்கிட்ட சக்தி இருக்குது பார்த்தீங்களா, நான் எத்தனை கிலோ தூக்குன்ற கூட உங்களால் பார்க்க முடியாது. கண்டிப்பாக நான் தூக்கி காமித்தால் மட்டும்தான் தெரியும். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய பெருவெடிப்பின் அடிப்படையில் இது உருவாகவில்லை. பெரு வெடிப்பு வரும்போது அழிக்கிறதுக்கு தான் பயன்படுமே தவிர அது உருவாக்குறதுக்கு கண்டிப்பாக பயன்படும். ஒரு முட்டை பொரிக்கணும் அப்படின்னா அமைதியாக இருக்கும். ஒரு குழந்தை தூங்கணும் அப்படின்னா அமைதியாக இருக்கணும். ஒரு மனிதர் ஒரு ஆள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவரை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு எதுவுமே பண்ண. இப்போ டா டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு எல்லா பொருள்களும் உதவி செய்யணுமே தவிர ஏதாவது ஒன்று தொந்தரவு பண்ணால், கூட இருக்கணும் தொந்தரவு பண்ணால், ஒரு பொருள் தவறி போனால் அவங்களுக்கு வந்து அதை வந்து நல்ல முறையில் அதை வந்து உருவாக்க முடியாது. அப்போ ஒன்று உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் பெரு வெடிப்பை கொண்டு அது கண்டிப்பாக உருவாகாத தவிர ஒரு அமைதியான சாந்தமான நிலையை கொண்டு தான் கண்டிப்பாக உருவாக முடியும். என்ன அதே போன்றுதான் என்ன சொல்லுது, இயற்கை என்ப நிலை வேற, இறைவன் என்று சொல்லக்கூடிய நிலை வேற. உங்களுக்கு எது உங்களுக்கு புலப்படலையோ, உங்கள் விஞ்ஞானத்துக்கு எட்டலையோ, அதை பெருவெடிப்பால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி நீங்கள் என்ன செய்றீங்க, கடவுளை மறுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு நம்பிக்கை என்பது இருக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் கடவுளை கூட நீங்கள் நம்ப வேண்டாம். விஞ்ஞானிகள், கடவுள் மறுப்பாளர்கள் கடவுளை கூட நம்ப வேண்டாம். ஒரு நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கையே மறைவாக தாங்க இருக்கு. நாளை என்பதே மறைவாக இருக்குது. நாளை என்பது உலகத்தில் கிடையாது. இரவு வரும், காலையில் வரும் நம்புவோமே தவிர நீங்கள் நாளை என்பதை கண்டிப்பாக உங்களால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. நீங்கள் எவ்வளவு தூரத்தில் போய் நின்றுட்டு பார்த்தாலும் சரி, நாளை என்ற ஒரு விஷயத்தை உங்களால் என்ன செய்ய முடியாது, கணிக்கவே முடியாது. எப்படி கணிக்கிறீங்க அப்படின்னா, விஞ்ஞானத்தில் எப்படி கணிக்கிறோம், இந்த புயல் உருவாகி இருக்குது, இவ்வளவு நேரத்தில் வரும். அது உருவான பிறகுதான், ஒரு வாகனத்தை உருவாக்கின பிறகுதான், ஒரு பொருளை உருவாக்கின பிறகுதான் அதோடைய சக்தி ஓட்டத்தை நம்ம பார்க்கிறோமே தவிர மற்றபடி அது இல்லாமல் எந்த ஒரு பொருளும் இல்லாமல் உங்களுடைய ஆராய்ச்சிகளையும் உங்களுடைய நிலையை கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. அதை இயக்குவதை, அந்த இயக்க சக்தி எப்படி ஒரு மகத்தான சக்தி, அதை தான் இறை நம்பிக்கை உள்ளவர்கள். எப்படி நீங்களும் அப்படிதான் நம்புறீங்க, எப்படி நம்புறீங்க? நாளை என்பதை எப்படி நம்புறீங்க? நம்பிக்கை என்பதுக்குள்ள இறைவன் இருந்து கொண்டு இருக்கிறான் என்பதை இதை கொண்டு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். மீண்டும் குரானிலிருந்து பிக் பேங்கை பற்றி குரான் என்ன பேசுகிறது, அந்த பிக் பேங்கினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத குரானிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வேதத்திலிருந்து.